கம்பஹா மாவட்டத்தில் தான் அதிக அளவான வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். 18 லட்சத்துக்கும் அதிகமான வாக்காளர்கள் அங்கு வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். தற்போது காலை வேளையிலே மக்கள் ஆர்வமாக சென்று வாக்குகளை அளித்துக் கொண்டிருப்பதாகத்தான் நமது பிராந்திய செய்தியாளர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
கல்முனை மாநகர சபை, எல்பிட்டி பிரதேச சபை தவிர்ந்த 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வாக்களிப்பு நடவடிக்கைகள் இன்று காலை முதல் ஆரம்பமாகி இனிதே நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இம்முறை மொத்தமாக 8287 உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்காக இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் தற்போது அதிகூடிய வாக்காளர்களை கொண்ட மேல் மாகாணத்தினுடைய கம்பஹா மாவட்டத்திலே நின்று கொண்டிருக்கின்றேன். குறிப்பாக கம்பஹா மாவட்டத்திலே சுமார் 18,96,304 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றவர்களாக காணப்படுகின்றார்கள். ஆகவே மொத்தமாக 1252 வாக்களிப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. நான் தற்போது கம்பஹா மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஜாயல பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள வாக்களிப்பு மத்திய நிலையத்தில் நின்று கொண்டிருக்கின்றேன். இங்கே காலை முதல் மக்கள், அதிகளவிலான மக்கள் வருகை தந்து தங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டிருப்பது எங்களால் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த வாக்களிப்பு மத்திய நிலையத்திலேயே போலீசார் தங்களுடைய பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீங்களும் இன்றைய தினம் உங்களுடைய ஜனநாயக கடமைகளை நிறைவேற்றிக் கொள்ளுமாறு நாங்கள் இந்த தருணத்திலேயே கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ந்தும் நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்து கொள்ளுங்கள். இன்று நாள் பூராகவும் நாங்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் 2025 சம்பந்தமான அனைத்து தகவல்களையும் உடனுக்குடன் உங்களுக்கு வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஆகவே நியூஸ் ஃபர்ஸ்டுடன் தொடர்ந்து இணைந்து கொள்ளுங்கள். கம்பஹா மாவட்டத்திலிருந்து நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக நான் ஜீவானந்தம் லாவண்யன்.
ஆம், கல்முனை மாநகர சபை, அதே போன்று அல்பிட்டிய பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்றங்களை தவிர்த்து 339 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாக்களிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 4 மணி வரை வாக்களிப்பு நிலையங்களுக்கு சென்று உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்ய முடியும். அமைதியான, அதே போன்று நீதியான, சுதந்திரமான ஒரு தேர்தலை நடத்துவதற்கு அனைவரும் தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டிருக்கிறது. அதன்படி 65,000க்கும் அதிகமான போலீசார் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் நாடு முழுவதும். எனவே நீங்கள் அமைதியாக சென்று உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யுமாறு தேர்தல் ஆணைக்குழு உங்களை வினயமாக கேட்டிருக்கிறது.